கொழும்பில் 12 மணி நேர நீர்வெட்டு. இன்று சீன ஜனாதிபதியை சந்திக்கவுள்ள அனுர. யாழ் வல்வெட்டித்துறையில் நடைபெற்ற மாபெரும் பட்டத் திருவிழா. தென்கொரிய ஜனாதிபதி ஜூன் சுக் இயோல் கைது. கொழும்பின் சில பகுதிகளில் 12 மணித்தியாலங்கள் நீர் விநியோகம் தடை செய்யப்படவுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. கொழும்பிற்கு நீர் வழங்கும் பிரதான குழாய் திட்டத்தில் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை மாலை 6 மணி முதல் நாளை மறுநாள் காலை 6 மணி வரை 12 மணி நேரம் நீர் விநியோகம் தடை செய்யப்பட உள்ளதாக அந்த சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு 12, 13, 14 மற்றும் 15 ஆகிய பகுதிகளுக்கான நீர் விநியோகம் இன்று தடை செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவிற்கு 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் சீன ஜனாதிபதி சீனி ஜின்பிங்கை சீன மக்கள் மண்டபத்தில் சந்திக்கவுள்ளார். இலங்கை ஜனாதிபதிக்கும் சீன ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் பின்னர் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவை சென்றடைந்துள்ளார். சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி சீனா சென்றடைந்ததாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி இன்று அந்நாட்டு நேரப்படி காலை 10:25 மணியளவில் சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்ததாக ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாடோங் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதியை வரவேற்றார். தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு வல்வை பட்டத்திருவிழா 2025 வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. வல்வை விக்னேஸ்வரா சனசமூக நிலையத்தின் ஏற்பாட்டின் விமலதாஸ் கவிச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனும், சிறப்பு விருந்தினராக வடமராட்சி வடக்கு பிரதேச செயலர் சிவபாத சுந்தரம் சத்யசீலனும், கௌரவ விருந்தினராக வல்வெட்டித்துறை நகராட்சி மன்ற செயலாளர் சத்யநாதன் கிஷோக்குமாரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த பட்ட போட்டியில் சுமார் 130 பட்டங்களை அதனை வடிவமைத்தவர்கள் விண்ணில் பறக்கவிட்டனர். அவற்றில் உயிர்த்தெழும் டிராகன் பட்டம் முதலாம் இடத்தையும், மின் பிறப்பாக்கி பட்டம் இரண்டாம் இடத்தினையும், ஹெலிகாப்டர் மூலம் தூக்கிச் செல்லும் திரையரங்கு பட்டம் மூன்றாம் இடத்தினையும் பெற்றுக் கொண்டது. அத்துடன் இந்த நிகழ்வில் கல்வி சாதனையாளர்களையும் ஆளுநர் கௌரவித்தார். இங்கு பிரதம விருந்தினராக உரையாற்றிய ஆளுநர் யாழ் மாகாண செயலாளராக 2018ஆம் ஆண்டு இருந்தபோது இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டதை நினைவு கூர்ந்ததுடன் இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக சிறப்பாக இடம்பெறுவதாகவும் குறிப்பிட்டார். எமது மண்ணின் பெருமைகளையும் பறைசாற்றும் வகையில் இந்த போட்டிகள் அமைந்துள்ளதாக தெரிவித்த ஆளுநர் இது பாராட்டப்பட வேண்டிய விடயம் எனவும் குறிப்பிட்டார். ஒவ்வொருவரது தனித்துவமான திறமைகளை வெளிக்கொணர்வதற்கான சந்தர்ப்பம் இந்த பட்டப்போட்டி அமைந்துள்ளதுடன் ஒவ்வொரு ஆண்டும் புதிது புதிதாக சிந்தித்து பட்டங்களை உருவாக்குவது சிறப்பானது என்றும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார்.
பதவி நீக்கம் செய்யப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதி ஜூன் சுக் இயோல் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். அந்நாட்டின் ஊழல் தடுப்பு நிறுவனத்தால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த மாத தொடக்கத்தில் அவரை கைது செய்ய புலனாய்வாளர்களின் முதல் முயற்சி தோல்வியடைந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த டிசம்பர் மாதத்தில் ராணுவ சட்டத்தை அமல்படுத்தியதாகவும் நாட்டில் கிளர்ச்சியை தூண்ட முயற்சித்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.